அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திடீரென இன்று காலை டெல்லி புறப்பட்டு சென்றார். அவர் பிஜேபி முக்கிய பிரமுகர்களை சந்தித்து பேசுவார் என தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடக்கிறது. அனைத்து அரசியல் கட்சிகளை தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை இப்போதே தொடங்கிவிட்டன. அதிமுகவை பொறுத்தவரை வலிமையான கூட்டணி இல்லாமல் அந்த கட்சி தத்தளித்து வருகிறது. மாநிலங்களவை சீட் விவகாரத்தில் கூட்டணியில் இருந்த தேமுதிகவும் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறது. புதிதாக கட்சி துவங்கிய விஜயும் அதிமுகவுடன் கூட்டணி சேர வாய்ப்பு இல்லை என்றே சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் பிஜேபியுடன் அதிமுக கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற குரல் அதிமுகவில் இருந்தே வலுத்து வருகிறது. கூட்டணி குறித்து தேர்தலுக்கு ஆறு மாதங்களுக்கு முன்புதான் முடிவு எடுக்கப்படும் என எடப்பாடி பழனிசாமி கூறி வந்தார். இந்த சூழலில் அவர் திடீரென டெல்லி புறப்பட்டு சென்றிருப்பது அரசியலில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.